வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, சாயல்குடி பக்கத்தில் உள்ள கீழமுந்தல் அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கிறோம். அங்கே அங்கே உள்ள கடற்கரையில் பார்த்திங்கன்னா, அந்த படகுல மீன்பிடி படகுலாம் நிப்பாட்டுறதுக்காக ஒரு டீ ஜெட்டி ஒன்று அமைச்சிருக்காங்க. அதை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன படகுலாம் வந்து கரை வரைக்கும் வந்துடும், இழுத்துட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் பெரிய படகு லான்ச் மாதிரியான இதெல்லாம் வந்து கரை வரைக்கும் கொண்டு வர முடியாது, ஏன்னா ஆழம் நிறையா வேணும். அதுக்காக இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கேருந்து இவங்க இந்த ஓரத்தில் நிப்பாட்டி இங்கேருந்து மீனெல்லாம் இறக்கி இது வழியாக கொண்டு போகிறதுக்காக இதை அமைச்சிருக்காங்க. இந்த டயரெல்லாம் பார்த்திங்கன்னா இது அந்த சுவர் ஓரத்தில் தொங்க விடுவாங்க. ஏன்னா அந்த படகு வந்து நிற்கும்போது அது அது அந்த சுவத்தை தட்டி அந்த அலையோட வேகத்தில் அது அசைஞ்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா, தட்டி சேதமாயிடக்கூடாது இல்லையா படகெல்லாம். அதனால் அந்த டயர் போட்டு வைப்பாங்க. அதுக்காக தான் இருக்குது, இந்த மாதிரி தொங்க விடுவாங்க. இது இன்னும் பயன்பாட்டுக்கு வரல, இனிமேல் தான் பயன்பாட்டுக்கு வரும். வந்துச்சுன்னா இங்கே உள்ள மீனவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கேருந்து கடலை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த டீ ஜெட்டியோட எண்டு அந்த கடைசிக்கு வந்துட்டு அங்கேருந்து வெளியே பார்க்கும்போது, கரையை பார்க்கும்போது இன்னும் சூப்பராகவே இருக்குது.
இந்த இடத்த பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால தான் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போடலாமே அப்படின்ட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.